எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய ஆன்மீக தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய தீபாவளி திருநாள், அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்று தீபாவளி பண்டிகை திருநாளானது வருகிறது. இந்த தீபாவளி பண்டிகை திருநாளில் அனைவரும் சகல வளங்களையும் பெற்று ஐஸ்வர்யங்களையும் பெற்று நீடூடி வாழ்வதற்கு உண்டான ஒரு எளிய பரிகாரத்தை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். எல்லாமே இந்த தீபாவளி திருநாளில் என்னென்ன மாதிரியான பூஜைகளை செய்யணும், பொருட்களை வாங்கணும், வழிபாடுகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றின நிறைய தகவல்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் பார்க்கல அப்படின்னா ப்ரீவியஸ் வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப உபயோகரமாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய இந்து பண்டிகைகளில் சில பண்டிகைகள் மட்டும்தான் தெய்வ கடாட்சம் நிறைந்த பண்டிகைகளாக சொல்லப்படுகிறது. அதில் மிக முக்கியமான ஒரு பண்டிகை தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி திருநாள் என்பது முழுக்க முழுக்க மகாலட்சுமி தேவியினுடைய வழிபாட்டிற்கான ஒரு திருநாள். என்னங்க மகாலட்சுமி வழிபாட்டிற்கான திருநாள்னு எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னா, தேவி மகாலட்சுமி திருப்பார்கடலிலிருந்து தோன்றிய தினமாக இந்த தீபாவளி நாள் சொல்லுகிறோம். ஒன்று, அசுரர்களை அழிப்பதற்கு அன்னை மகாலட்சுமி தன்னை தீயாக மாற்றி, அதாவது நெருப்பாக மாற்றி அவர்களை அழித்தாள் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு புனைக்கதை. அடுத்தது நம்ம எல்லாருக்கும் பரிச்சயப்பட்ட ஸ்டோரி என்னன்னா, நரகாசூரனை கிருஷ்ணரின் மனைவி சத்யபாமா வதம் செய்தது இந்த தீபாவளி நாளில். அவனுடைய அந்த இறப்பை தான் நம்ம தீபாவளியாக கொண்டாடுறோம். ஸோ இத்தனை விஷயமும் நடந்தது இந்த தீபாவளி நாளில். அப்படி பார்க்குறச்ச எல்லாமே மகாலட்சுமியோட தான் தொடர்பு படுத்தி வரும். அதனால் லக்ஷ்மியை வழிபாடு செய்கிறதுக்கும் லக்ஷ்மி கடாட்சத்தை நீங்கள் பெறுறதுக்கும் இந்த தீபாவளிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்த நாள். இந்த தீபாவளி நாளில் நீங்கள் செய்யக்கூடிய தானங்களும் தர்மங்களும் வழிபாடுகளும் பூஜைகளும் உங்களை மட்டுமல்ல உங்களின் அடுத்த தலைமுறையையும் காக்கும்.
அதாவது ஒரு அமாவாசை நாளில் நீங்கள் வறியவர்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து வழிபட்டீங்கன்னா உங்களின் அடுத்த ஏழு தலைமுறை உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்கும்னு சொல்கிறது. அப்படி பார்க்குறச்ச இந்த தீபாவளிங்கிறது அமாவாசையும் வருது, தீபாவளியும் வருது. அக்டோபர் இருபதாம் தேதி மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே அமாவாசை திதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் அந்த டைமில் செய்யக்கூடிய தானங்கள், தர்மங்கள் எல்லாமே, இப்போது தானம்ன உடனே நம்ம உணவு தானத்தை சொல்கிறோம். ஏன்னா தானங்களில் சிறந்தது உணவு தானம்னு சொல்லுவோம். ஏன்னா உலக உயிர்கள் அத்துணைக்கும் பொதுவானதாக இறைவன் படைத்தது பசி என்ற ஒன்றை தான். எல்லாத்துக்குமே பசிங்கிறது இருக்கும். அதுதான் எல்லாத்துக்கும் இருக்கிற அந்த பொதுவான விஷயம். அந்த பசியை எவன் நீக்குகிறானோ அவனே இறைவனாகிறான். இப்போ நான் இருக்கேன், ரொம்ப பசியாக ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப க கண்ணுலாம் கட்டுது, தலைலாம் கிருகிருத்துட்டு வருது. ஒரு நாலு இட்லி வாங்கி கொடுத்து அவரோட பசியை தீக்கிறேன்னா அவர் கண்ணுக்கு நான் தானே கடவுளாக தெரிவேன். இப்போ மனிதனையும் கடவுளாய் மாற்றுமாம் இந்த உணவு தானம். அடுத்து வஸ்திர தானம். ஒரு ஒரு குளிரில் இருக்கிறாங்க, ஒரு ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, சாலை ஓரங்களில் படுத்துட்டு இருக்காங்க. அன்னைக்கு போயிட்டு நாம் ஒரு அவங்களுக்கு ஒரு சொட்டர் வாங்கி கொடுக்குறோம், இல்லை ஒரு பெட்ஷீட் வாங்கி தரோன்னா அவங்க கண்களுக்கு நாம் தெய்வமாக தெரிகிறோம். பிணிகளை நீக்குமாம் வஸ்திரதானம். அது நோய் பிணி, நோய்கள், அதே மாதிரி தரித்திரங்கள், இதெல்லாத்தையுமே இந்த வஸ்திரதானம் நீக்குமா. அதாவது அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு செய்கிற தானம். திருமணம் ஆகாமல் இருக்கிற பெண்களுக்காகட்டும், விதவை பெண்களுக்காகட்டும், உடல் முடியாதவர்கள் மாற்றுத்திறனாளி பெண்களுக்காகட்டும், இப்படி பெண்களுக்கு நாம் செய்கிற தானங்கள் நம் வம்சத்தை காக்குமா, நம்மளுடைய குலத்தை தழைக்க வைக்குமா. இயலாதவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, அது ஆணோ பெண்ணோ, முடியாதவங்களுக்கு, சிறு குழந்தைகளுக்கு, இப்படி எல்லாருக்கும் அவரவர்களுக்கு உண்டான தேவைகளை அறிந்து அவரவர்களுக்கு உண்டான உதவிகளை செய்தால் அதுவும் ஒரு தானமாகும். அதுவும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இது அத்தனையும் செய்ய ஏற்புடைய நாள் தீபாவளி நாள். எல்லா நாள்லையுமே தான தர்மம் செய்யலாம். உதவிங்கிறது பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கும் நேரம் இல்லை, செய்யறதுக்கும் நேரங்கிறது கிடையாது. அது எப்போனாலும் கே தேவைப்படும், எப்போனாலும் செய்யலாம், இருக்கிறவங்க செய்யலாம். பட் இந்த தீபாவளி நாளன்று செய்வதுங்கிறது ரொம்ப நல்லது. லக்ஷ்மியை மகிழ்வூட்டும், மகாலட்சுமி சந்தோஷம் அடைவாள், உங்களுக்கு வேண்டிய வரங்களை அவள் கொடுப்பாள். அதில் முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ சொல்கிற இந்த சின்ன பரிகாரத்தை செஞ்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, வீட்டு அஞ்சரை பெட்டியில் சாதாரணமாக உணவுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த வெந்தயம், இந்த வெந்தயத்தை பார்த்தீங்கன்னா தங்கத்தோடு நாம் ஒப்பீடு செய்கிறோம். இந்த தங்கங்கிற உலோகம் வந்து இப்போது நினச்சி தான் பார்க்க முடியுது, ஏன்னா விலை ரொம்ப அதிகமாகிடுச்சு. இந்த தங்கங்கிறத ஒரு முதலீடாக பார்க்குறோம், ஒரு பணத்தினே பெருக்கித்தர ஒரு பொருளாக பார்க்குறோம். பட் சாஸ்திரங்களில் தங்கம் என்பது லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்படுது. வீட்டில் தங்கம் வாங்கி வைக்கிறதுங்கிறது சிறப்புனா நம்ம சேனலில் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்கிறது என்னென்னா, உங்களோட சேவிங்ஸ் மொத்தத்தையும் தங்கத்தில் போடுங்கன்னு சொல்லுவேன். அதுவும் மொ மொத்தத்தையும் போடுங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ நீங்கள் ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் சேர்க்க முடியுது அப்படின்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாயை தங்கத்தில் போடுங்க. சிட்டா போடலாம், இல்லை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு என்ன தங்கமோ அதை நாம் ஆன்லைனில் வாங்கி போடலாம். ஒன்றா சேர்ந்த வெட்டி நகையாக காயினாக வாங்கலாம், நகையாக. இப்படி உங்களோட சேவிங்ஸை தங்கத்தில் போடுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த தங்கத்தில் போடுறதுங்கிறது வருமானம், சேமிப்பு, பணம் அப்படிங்கிறதையும் தாண்டி லக்ஷ்மி கடாட்சத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமையும். ஒருத்தர் தங்கம் சேர்த்துட்டு இருக்கிறார் அப்படின்னா அவங்க கைக்கு லக்ஷ்மி வந்துட்டே இருக்குதுன்னு அர்த்தம். அதனால தான் சொல்லுவேன், நம்ம சேனலில் ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்களாம் தங்கம் நிறையா வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ரொம்ப லக்கு. இனிமேலும் ஒன்றும் குறையில, இனிமேலும் முயற்சி செய்யலாம், முடிந்தது வாங்கலாம், எந்த தப்பும் இல்லை. இதில் இந்த மகாலட்சுமி தேவியினுடைய முழு அருளையும் பெற்ற இன்னொரு பொருள்னா அது வெந்தயம். இதில் பார்த்தீங்கன்னா தங்கத்துக்கு நிகரான சக் சக்திகள் இருக்குது. இந்த தீபாவளி நாள் அன்னைக்கு மாலை நான்கு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு மேலே வெந்தய விதைகளை ஒரு பத்து பதினைந்து விதைகளை எடுத்து உங்களோட பீரோவில் கொஞ்சம் வைங்க. அப்படியே வைக்க வேண்டாம், ஒரு பேப்பரில், ஒரு வெள்ளை பேப்பரில் வச்சு மடித்து அதை பீரோவில் வைக்கலாம், கல்லா பெட்டியில் வைக்கலாம், உங்களோட பர்ஸில் வைக்கலாம். இப்படி பணம் எங்கெல்லாம் புழங்குகிறதோ அங்கு இந்த வெந்தயத்தை வைங்க. உங்ககிட்ட பணம் பன்மடங்கு சேருங்கிறதுல ஐயமில்லை. இந்த வெந்தய பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களிடத்திலே பணம் பன்மடங்கு பல மடங்கு பெருகும் என்பதிலே எந்த விதமான ஐயமுமே கிடையாது. ஸோ நீங்கள் இதை செய்யலாம். அதே மாதிரி அன்று நீங்கள் பறவைகளுக்கு கொடுக்கக்கூடிய தானமும் உங்களுடைய செல்வகடாட்சத்தை பன்மடங்கு உயர்த்தும். எப்படின்னா, அதே வெந்தயத்தை கொஞ்சமாக எடுத்து மனசார லக்ஷ்மியை வேண்டிக்கிட்டு எனக்கு எல்லா விதமான நலன்களையும் கொடுக்க வேண்டும், ஐஸ்வர்யங்களையும் கொடுக்க வேண்டும்னு வேண்டிக்கிட்டு அந்த வெந்தயத்தை உங்கள் வீட்டுக்கிட்ட தான் காடு வயல்வெளி இது மாதிரி இருந்தால் அங்கே தூக்கி போட்டுருங்க. அந்த வெந்தயத்தை பறவைகள் வந்து சாப்பிடும். இந்த வெந்தயத்தை பறவைகள் வந்து எடுத்துட்டு போகும் பொழுது, சாப்பிடும் பொழுது உங்களுக்கு புதன் கிரகத்தால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கி உங்களுக்கு புதன் பகவானினுடைய அருள் கிடைக்கும். நவகிரகங்களிலே புதன் பகவானை கிரகங்களின் இளவரசன் என்று அழைக்கிறோம். இந்த புதனினுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்தால் புத்தி சிறக்கும். புதன் ஒருவருக்கு சிறப்பாக அமைந்தால் செல்வம் சேரும். ஏன்னா புதன் அப்படிங்கிறவர் அதான் சொன்னேனே, கிரகங்களின் இளவரசன், எல்லா கிரகத்துக்கும் செல்லப்பிள்ளை புதன். புதன் தன்னோடு என்ன கிரகத்தை இணையுதோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை ஈர்த்து கொள்ளும். அதனால இந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வசம் உங்களுக்கு இந்த தீபாவளி நாளில் பரிபூரணமாக கிடைச்சதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாகவே வெற்றி தான். வாழ்க்கை ஃபுல்லாகவே உங்களுக்கு சக்ஸஸ் தான். அதனால் இந்த வெந்தயத்தை தூவுனீங்கன்னா சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிறுன்னு இருக்கு, அதுவும் புதனினுடைய தானியம்தான். வெந்தயமும் புதனினோட தானியம்தான். பச்சை பயிறு இருக்கு இல்லையா, இதுவும் புதனினோட தானியம்தான். ஸோ கொஞ்சம் பச்சை பயிரையும் எடுத்து கையில் மனசார லக்ஷ்மியை வேண்டிட்டு புதனையும் புதன் பகவானையும் வேண்டிட்டு வயல்வெளிகளில் தூவி விடலாம். அல்லது பறவைகள் இருக்கிற இடத்துல தூவி விட்டீங்கன்னா அதையும் எடுத்துட்டு போகும் பறவைகள். ஸோ இதன் மூலமாகவும் உங்களுக்கு புதனினுடைய அருள் கிடைக்கும். ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பச்சை பயிரை தானமாக கொடுக்கறது. தீபாவளி நாளில் வறியவர்களுக்கு பச்சை பயிறு தானம் கொடுக்கறது. ஈவினிங் ஒரு நாலரை மணிக்கு மேலே பச்சை பயிரை தானமாக கொடுத்தீங்கனாலும் புதனின் அருள் கிடைக்கும். இப்படி இந்த வெந்தயம் மற்றும் பச்சை பயிறு இந்த ரெண்டுமே லக்ஷ்மியையும் புதன் தே புதன் பகவானையும் உங்களுக்கு வசீகரணம் செய்ய வைத்து பன்மடங்கு உங்களுக்கு செல்வத்தை இந்த தீபாவளி என்று சொல்லக்கூடிய ஒரே நாளில் உயர்த்தி தரக்கூடிய சூட்சமமாக இந்த பரிகாரம் அமையும். எல்லாரும் செய்யுங்க, செய்து சிறப்பான பலனினை அனுபவிங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.